கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் அப்படின்னு வந்துட்டு நம்ம எல்லாருமே எடுத்துக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு அவருடைய சிந்தனையும் செயலும் வந்துட்டு எதிர்காலத்தை குறித்தே இருக்கும். அது மட்டும் இல்லாம அவர் சொல்ல வர கருத்துக்களை வந்துட்டு ரொம்பவே தெள்ள தெளிவா சொல்லுவாருங்க. ஆனா அவர் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு இலக்கிய நயத்தோட சேர்த்து சொல்லுவாரு. அது மட்டும் இல்ல, அவர் வந்துட்டு சோசியல் மீடியாவான ட்விட்டர்ல வந்துட்டு தன்னுடைய விருப்பத்தை வந்துட்டு அதிகமா செலுத்தி வந்துட்டு இருக்காரு. தன்னுடைய கருத்துக்களை வந்துட்டு அதிகமாக பதிவு செய்து வந்துட்டு இருக்காரு. சோசியல் மீடியாவில் அவருடைய பங்கு வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஜெயலலிதா அவர்கள் இறந்த நாள்ல இருந்தே வந்துட்டு சமுதாயத்தின் மீது அதிகமாக அக்கறை கொண்டு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல தமிழ்நாட்டில் நடந்து வரும் ஒவ்வொரு செயல் குறித்தும் ஏதாவது ஒரு ட்வீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிதான் வந்துட்டு சமீப காலமாகவே அவர் பண்ணிட்டு இருக்க ஒவ்வொரு ட்விட்டும் வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்த வண்ணமாவே இருந்துட்டு இருக்கு. சமீபத்துல கூட வந்துட்டு ஆளுநர் வந்துட்டு நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு முதலமைச்சராக வந்துட்டு நியமித்தார். அதாவது எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில அதிக பெரும்பான்மையை காமிச்சதுனால வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக வந்துட்டு பதவி பிரமாணம் செய்து வச்சாங்க. இது குறித்து நம்மளுடைய கமலஹாசன் செய்த ட்விட்டு தான் வந்துட்டு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திச்சுங்க. ஆமாங்க, எல்லாருமே வந்துட்டு ஆளுநருக்கு மெயில் பண்ணி தன்னுடைய மன கஷ்டத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மக்களின் நிலைமையை புரிந்து கொண்டுதான் வந்துட்டு ஆட்சி அமைக்கிறதுக்கு முன் வரணும் அப்படின்னு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியை வந்துட்டு கார்னர் பண்ணி பேசியிருக்காரு. இதனால அஇஅதிமுக தரப்பினர் வந்துட்டு கமலஹாசனை இன்சல்ட் பண்ற மாதிரி போஸ்டர்ஸ் எல்லாம் ஒட்டி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எம்எல்ஏக்களுக்கு தக்க முறையில் வரவேற்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு டபுள் மீனிங்ல. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கமலஹாசன் வந்துட்டு தீவிரவாதத்தை ஊக்குவிட்டு இருக்காரு, கலவரத்தை ஊக்குவிக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கமலஹாசன் மேல வந்துட்டு காவல் நிலையத்துல வந்துட்டு புகார் கொடுத்திருக்காங்க. காவல் நிலையமும் வந்துட்டு இது குறித்து எஃப்ஐஆர் எடுத்திருக்காங்க. கமலஹாசன் மேல் வழக்கு தொடரப்பட்டிருப்பது என்பது tamil சினிமா உலகத்திலே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. இது குறித்து கமலஹாசன் இது வரைக்கும் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல எந்த ஒரு செய்தியுமே வெளியிடல. பொறுத்திருந்து தான் வந்துட்டு இது குறித்து அவர் எந்த வெளியிட போறாரு, அவருடைய வழக்கு வந்துட்டு நிலுவை தள்ளுபடி ஆகுமா இல்லையா அப்படின்றத வந்து நம்ம பார்க்க முடியும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.